Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு சிறந்த மாதமாக வருவது தை மாதம். தை மாதத்தில் நிறைய சிறப்புகளானது இருக்குது. தை மாதமே ஒரு சிறப்பான மாதம் தான். இதில் சிறப்புகள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது என்னன்னா அமாவாசையானது சொல்லப்படுது. தையில் வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தை அமாவாசையிலேருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசையில் ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஆக்சுவலி பரிகாரம் செய்கிறது மற்ற இதில் செய்கிறத விட இந்த தை அமாவாசையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்பராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்பராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்பராசிக்காரங்க அவிட்டம் மூணு நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தை அமாவாசையில் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த தை அமாவாசையில் ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக இருக்கிறாரு. இதன் காரணமாக எதிலும் உங்களுக்கு ஆதாயமானது கிடைக்கும். எல்லாத்துலேயும் கிடைக்கும், எதுலேயும் கிடைக்கும். பேச்சு திறமையானது உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவர் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் எதிர்பாலினத்தவரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கைக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க.
அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் உங்களுடைய நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள்லாம் வந்து குறையும். ஸோ நண்பர்கள் மூலம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். அது மாதிரியாக இருக்கிறத நீங்கள் மாற்றிக்கிட்டு நேர நேரத்துக்கு உணவு உண்ணுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும், உங்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தயவு செய்து சாப்பிடாதீங்க. இப்போ அதெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு நன்மை தரும். ஸோ அதெல்லாம் தவிர்த்து இருக்க பாருங்கள். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இனி இந்த அமாவாசைக்கு பிறகு கொஞ்ச நாளுக்கு சூழ்நிலை இருக்கும். அப்புறம் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்ட்னர்களை மெயினாக அனுசரித்து போகணும். இல்லைன்னா அதில் உங்களுக்கு கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது. வியாபார தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் தள்ளி போகலாம். அதனால் புது காரியங்கள் எதையும் இப்போ செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீண் அலைச்சல்கள், வேலை பளு இதெல்லாம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ நேரத்துக்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து இது பண்ணுங்கள், பின்னாடி உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது அமைதியானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழக்கூடிய காரியங்களானது நடக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். இதனால் வீட்டில் கலகலன்னு இருக்கும். வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும். பெண்கள் கூட உங்களுடைய பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடித்து அலைச்சல்கள்லாம் குறையிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ இது ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்க போது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு வந்து கிடைக்கலாம். மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் செய்து வெற்றியானது உங்கள் கலைத்துறையில் பெறுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தடைப்பட்டு வந்த காரியங்கள்லாம் தடை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ராசியாதிபதி சனியுடைய சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகி செல்வாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கணும். அப்போ தான் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருங்க. அப்புறம் கும்பராசிக்காரங்க அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை உத்தியோகத்தில் பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் வந்து குறையும். வியாபார தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் வந்து உண்டாகும். எதிர்பார்த்த பலன் தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் சதயம்ல பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மையானது ஏற்படும். உங்களுடைய திறமை கண்டு மனமகிழ்ச்சி கொள்வாங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. இதெல்லாம் வந்து சதயம்ல பிறந்தவங்களுக்கு நடக்கும். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு போட்டி நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். புதிய காரியங்களை ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. மன அமைதி பாதிக்கும். இந்த சூழ்நிலையில நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்க ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த டைம் உங்களுக்கு இப்போ அடுத்ததாக என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அமாவாசை என்றாலே விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியம். இதே நேரத்தில் தான் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை தான் முக்கியமானதாக சொல்லப்படும். அது மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசை நல்ல பலன்களை தருவதாக அமையும். இத்தகைய அற்புதமான நாளை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டோடு நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள இந்த பரிகாரம் ஒன்று செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படுது. புதிதாக கல்லுப்பு ஒன்று வாங்கி கொள்ளுங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் மூன்று அகல் விளக்கு எடுத்து அந்த மூன்று அகல் விளக்குல அந்த கல்லுப்பை நிரப்பிக்கொள்ளுங்க. நிரப்பி கொண்டதுக்கு பின்னாடி அந்த அகல் விளக்குகளை மூன்று இடத்துல வைங்க. உங்கள் வீட்டில் வரவேற்பறை, குளியலறை, உங்கள் வீட்டுடைய வாசப்படி, இந்த மூன்று இடத்துல வந்து வைங்க. அந்த மூன்று இடத்துல வைத்துட்டு அந்த மூன்று இடத்துல அந்த கல்லுப்பை வந்து பார்க்கறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்தாவே போதும், இந்த பரிகாரம் உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து உள்ளே கொண்டு வரும். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற வேறு ஒரு தாள்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நன்றி.